பிஎம்டபிள்யூ ஜிஎஸ்க்கு ட்ரைனிங் கொடுப்பாங்கல்ல, நின்றுக்கிட்டு இறங்கிட்டு சைடில். தாய்லாந்துல திருவிழா எதுக்கு ஆம்பளை மசாஜ் பண்றதுக்கா? இல்ல கேரளால எங்க?
கேரளா கேரளாவில் வந்து கலியாக்கோலனே.
அது கேரளாவா? ஏன்னா என்னையும் போட்டு எடுத்து மாட்டி விடல இல்ல.
No, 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 hey.
ஏய்,
India, Calcutta.
ரெண்டும் கலந்த கலவை. இது என்னது பெரிய சைஸ்ல ஃபிஷ்ஷா இருக்கு.
இது மீனா?
சிக்னல் போடுறீங்களோ போடலையோ தெரியல, அழகான பொண்ணுங்க கிராஸ் பண்ணும்போது நம்ம நின்னே ஆகணும். ஆண்டவரே இந்த பாவியை மன்னிப்பீராக. ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான். நிறைய பிஸ்கட்டு, பிஸ்கட்ல செய்யற.
பிஸ்கெட் ஷாப்பும் இந்த மாதிரி இருந்திருக்குமா? பிஸ்கெட் ஷாப் எப்படி இருக்கு?
எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். மலேசியானாலே தமிழ் தாங்க. பாருங்க கப்பல் மாதிரி போகுது. என்ன வண்டிங்க இது? அப்பா டொயோட்டாவில எம்புட்டு பெரிய பில்டிங், எல்ஐசியை விட பெருசா இருக்கே. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders மலேசியாங்க. என்ன ரோடு சாமி, அப்படிப்பட்ட அருமையான ரோட்ல நாங்க நாலு பைக்கில் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்தியன் மியூசியம். ஆமா, இந்திய மரபியல் அருங்காட்சியகம்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா என் வண்டியை காட்டிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு என் நம்ம பாசியை பார்த்துட்டு ஒரு சாமி ஓடி வந்தாரு. யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம அருப்புக்கோட்டைக்காரரு.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம்.
என்ன எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
ஆமா நல்லா இருக்கும். மதுரைக்காரர் பார்த்துட்டீங்க, நல்லா இருக்குண்ணே.
வந்த மலேசியாவுக்கு வந்திருக்க, நல்லா வந்திருக்கீங்க.
பேர் என்னண்ணே?
வெங்கடேஷ் பேரு.
வெங்கடேஷ். அவங்க பேரு பாலமுறை.
அவரு பாலமுருகன்.
எந்த ஊருண்ணே?
பரமக்குடி. பரமக்குடி.
பரமக்குடி. ஆ, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வந்துட்டாப்ல. அடுத்து
அண்ணே வணக்கண்ணே. நம்ம வேறு கேரளாண்ணே.
கேரளா. கேரளால எங்க?
கேரளா கேரளாவில் வந்து கலியாக்கோலண்ணே.
அது கேரளாவா?
ஆமாண்ணே, கலியாக்கோல கேரளாண்ணே.
களியக்காவில கேரளாவுன்னு பாடுனா கேரளா சொல்ற, தமிழ்நாடு.
ஆமாண்ணே, கேரளா பார்டர்ண்ணே.
ஆமா, தமிழ்நாடு.
ஆமாம், தமிழ்நாடு சொல்லிக்கலாம்.
நான் போறேன் ஸ்டாலின் பேசுறேன், களியக்காவிலே பிரிச்சு விட்டுருங்கன்னு சொல்றேன்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகேண்ணே.
இவர் சரியில்லாம பேசுறாரு.
பிரிச்சு விட்டுருங்க, அவ்வளவுதானே.
ஸோ எல்லாரும் எங்க வேலை செய்றீங்க?
வாங்கண்ணே,
இங்க என்ன கடை?
நம்ம ஸ்ரீ ஆனந்த பவனே.
இங்க ஆனந்த பவனே.
ஓ, ஆனந்த பவன் இங்கதான் இருக்கோ.
ஆமா, அருமையான சாப்பாடு இருக்கு,
சரி சூப்பர்.
அருமையான சாப்பாடு,
வாங்க, சிறப்பா இருக்கும். இலை சாப்பாடு, பிரியாணி எல்லாம் இருக்கு. கோழி வறுவல், கோழி புரட்டல், ஆடு, மீன்,
உருட்டு
போடு,
நண்டு
தோசை
மதுரை முனியாண்டி விலாசம் இங்கதான் இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஆமா, சிறப்பா சாப்பிடுங்க, வாங்க.
வேற லெவல் பண்றோனே.
ஆமா, ஓகேண்ணே, ரொம்ப
சரி சூப்பர்.
வேற லெவலில்
நன்றிண்ணே.
நல்ல ஒரு நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்குதே பெரிய விஷயம்.
சாப்பாடை போட்டுருவோம். ஆமாண்ணே, கிடைக்கும். இலை சாப்பாடு இருக்கு.
ரைட், எப்படி இருக்கு ஹோட்டல்னு பாருங்க. ஏன்னா என்னையும் போட்டோ எடுத்து மாட்டி விடல இல்ல, எல்லா பெரிய பெரிய ஆளுகளோட போட்டோஸும் போட்டு வச்சிருக்கீங்க.
மாட்டி விட்டுருவோம்ண்ணே.
பார்த்துட்டு வாசனையே சூப்பரா இருக்கேன் நம்ம ஊர் சாப்பாடு. இந்த படிக்கட்டு இல்லல்ல. ஏ உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களோ?
ஆமா, வாங்க உட்காருங்க.
என்னை விட்டா பாருங்க, நான் தான் மயக்கம் வருதுன்னு சொன்னேன். நம்ம ஊர் ஆளுகளை பார்த்தோன்னே மயக்கமும் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. பெரிய ஹோட்டலுங்க. சே, காத்து காத்து செம்மையா அடிக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணுவோம். என்ன பண்ண போறோம், எது நல்லா இருக்கும்னு உங்ககிட்ட கேட்டுட்டு ஆர்டர் பண்ணுவோம். இங்க என்ன இருக்கு பாருங்க. ஐயோ அப்பா, பறக்கிறது ஓடுறது. இது என்னது பெரிய சைஸ்ல ஃபிஷ்ஷா இருக்கு?
இது மீனா?
இது வந்து உருட்டு பிரியாணி, உருட்டு பிரியாணி.
உருட்டு பிரியாணி. ஆ, அப்புறம் இது மீன், இவ்வளவு இவ்வளவு பெரிய மீன். இது பொரிச்சிட்டு இருக்காப்ல அண்ணே.
ஓவா மீன், சேக்காப்பு எல்லாம் போட்டு.
அண்ணே எப்படி இருக்கியா? எந்த ஊர்ண்ணே?
No, no, no,
ஏய் கல்கட்டா.
இந்தியா கல்கட்டா.
நீங்க எல்லாத்தையும் மாத்தி மாத்தி சொல்றாரு. தமிழ்நாட்டை களியக்காவலங்கிற களியக்காவல தமிழ்நாட்டு கிடையாதுன்றாரு. அவரு பாருங்க, அவரு வெஸ்ட் பெங்கால். நான் வந்திருக்கேன் வெஸ்ட் பெங்கால். சூப்பர். அது ரொம்ப தள்ளி இருக்கு.
அப்படி இங்கே வாங்க.
இங்க வரலாமா? ஒண்ணும் சொல்ல மாட்டாங்களா? இங்க பாருங்க, கபாப்லாம் அடிச்சு நொறுக்கி இறக்க இருக்குங்க. எப்பா நம்ம ஊர் மாதிரியே இருக்கு சாப்பாடு. எல்லா கபாப் கோழி எல்லாம் தொங்குதே. ஒரு கோழி ஆடுற போடு. இது பாருங்க அல்வா எவ்வளவு பெரிய. இது என்னது கேசரியா? கேசரி தந்தூரி வெந்துட்டு இருக்கு. ஹாய். ஆ நீங்க எந்த ஊரு? தமிழ் இல்லையா? நான் ரொட்டி எல்லாமே இருக்குங்க. ஆனந்த பவன், ஆனந்தமா சாப்பிடலாம். இது என்னது? இதெல்லாம் ஃப்ரைட் ரைஸ்.
எல்லாம் Chinese counter, chicken butter masala, mushroom masala, aloo gobi, chicken sixty five, cauliflower sixty five,
ஆ ஆ Gopi எல்லாம் போடு. இது எல்லாமே இங்க போடலாம். என்ன
எல்லா ஐட்டமும் இருக்கு.
மலேசியாவுல நம்ம தமிழ்நாடு மாதிரியே ஒரு சாப்பாடு ஹோட்டலுங்க.
இந்தியா மாதிரி எல்லாம் இருக்கு.
எல்லாமே இருக்கு. நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எல்லாம் இருக்கு. எல்லாம் உட்காந்து எவ்வளவு பேர் உட்காந்து சாப்பிட இதா இருக்கு. அது வாழை இலையில போடுறாங்கங்க. அதான் ஒரு வெரி இம்பார்ட்டன்ஸ், வாழை இலை. அடுத்து வடை அப்படியே மெது வடை, மெது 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 மெதுன்னு இருக்கும் போல இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து கொஞ்சம் நம்ம எல்லாம் சைனீஸ் எல்லாம் சேர்ந்து என்ன நம்ம ஊர் சைடு தானா?
அதில் ஊர் சைடில் கோழி வறுவல், செட்டிநாடு சிக்கனு, மட்டனு, பெரட்டல், பொரிச்ச கோழி, பொரிச்ச மீன்.
பெரட்டலு ஆமா எல்லாமே வெறித்தனமா இருக்குங்க. பொரிச்ச கோழி சிக்கன் இந்த நம்ம இது மாதிரி இது மீன் தானே? ஆஹ் மீன் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இதுவும் மீன் தான், இது வெண் இதுவும் மீன் தான். உள்ள கிடக்கு பத்திலாம் மீன். அதுக்கப்புறம் அந்த கேசரி எல்லாமே கொஞ்சம் பாக்ஸ்ல கொடுத்துட்றாங்க. முட்டை, சாப்பாடு எல்லாமே வாழை இலை ஐட்டங்க. அடுத்து ஸ்வீட் ஐட்டம் இருக்கப்பா. முடிச்சதுக்கப்புறம் எல்லா விதமான ஸ்வீட்டும் சாப்பிட்டுக்கலாம் போல இருக்கு. ஓ, இங்க வந்து நான் பார்த்தல கல்கத்தாவில் ஒரு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் இருந்தாலே போதாங்க. அந்த பெங்காலி ஸ்வீட்ஸ் எல்லாமே நல்லா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஐட்டம் தான் இருக்குது. இங்க பாருங்கங்க, இங்க வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வாழை இலையில
ஏற்கனவே வீட்டுல இருக்கியா?
சாப்பாடு. இதெல்லாம் வாழை வாழை இலை கிடைக்கும்ண்ணே.
சரி பாவம்.
ஆ சொல்லுவீங்க.
சூப்பரா இருக்கு.
கேபேஜ்
ஏன்னா நீங்க வெஜிடேரியன் தானே? நான் வெஜிடேரியன் தானே? நான் வெஜ் என்ன வெஜ்?
ரெண்டும் கல கலந்த கலவை.
ரெண்டும் கலந்த கலவை.
கமலஹாசன் டைலாக் தான், ரெண்டு கலந்தது கலவை, ஆள வந்த டைலாக்.
ஆமா,
ஐயா ஊருகா தலைவா,
தலைவர் அங்க இருக்காரு.
நமக்கு எல்லாம் தலைவர் தான்.
ம் வைங்கண்ணே வைங்கண்ணே வைங்கண்ணே, நொறுக்கி அடிப்பண்ணே இன்னைக்கு.
இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருங்க
ஆமா, இன்னைக்கு ஒரு பொடி தாய்லாந்து சி மலேசியாவில்.
மலேசியால.
என்னண்ணே கிள்ளி வைக்கிறீங்க, அள்ளி வைங்கண்ணே.
வாங்கிக்கோண்ணே உனக்கு ஏதாவது.
நான் நாசிலிமா ரைஸு,
ஆ ரைட். ரைஸ் என்ன கரண்டி இவ்வளோ பெருசா இருக்கு?
நாசிலிமா ரைஸு கரண்டி இவ்வளோ பெருசாக இருக்கண்ணே, ரைஸ் சின்னதாக இருக்கா?
ஆமா,
ரைஸ் சின்னதா இருக்கு. போடுற கரண்டி தான் பெருசா இருக்கு. என்னண்ணே நல்லா நம்ம ஊருக்காக சுத்தி சாப்பிட்றதுனால இப்போ நான் என்னமோ அந்த மதுரை ஜங்ஷன்ல சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க.
என்ன இவ்வளோ குறை வச்சிருக்கேன்?
Ya ya ya, pulang.
அப்படியே நம்ம ஊர் சாப்பாடு தாங்க. சாம்பார், மோர், ரசம், புளிக்குழம்பு, நம்ம மட்டன் வறுவல். அதாவது சைவ நம்ம ஆனந்த பவன் அப்படின்னாச்சுன்னா அடையாறு ஆனந்த பவன்லாம் சைவம் தான், சுத்த சைவம். முனியாண்டி விலாசம் பக்கத்துல இருக்கும். இவங்க அப்படி இல்லை, ரெண்டையும் சேர்த்து ஒரே கடையில் வச்சுட்டாங்க. ஆனந்த பவனும் முனியாண்டி விலாசம். சிக்கன் மசாலா, ம மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா, அந்த மாதிரி எல்லாமே கலந்து அடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு எப்படின்னு இருக்கு உங்க பாருங்க. நான் வெளியூர்ல இருந்து வந்து இவங்கள்ட்ட டேஸ்ட் கேட்டுட்டு இருக்கேன். என்ன இருக்கு? எனக்கு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பழகிடுச்சு நமக்கு பழக.
என்ன இப்போ லொகேஷன் வந்ததுல இருந்து அவர் சாப்பாடு விஷயத்துல கரெக்டா பாயிண்ட் பார்த்து எடுத்துட்டு வராருங்க. எப்படின்னு தெரியல, உங்க உணவு பிரியரா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படியானே?
என் உடம்பு பார்க்க அப்படியே இருக்கு.
இல்ல கரெக்டான ஹோட்டலா, சூப்பர் சூப்பர் ஹோட்டலா கூப்பிட்டு வரீங்களா எப்படி? செல்வமணி அப்படியா தான் இருப்பாரு. அவர் தான் உங்கள்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அவர் தான் தலை தான். இது பாருங்க, ரேசர்ன உடனே டயட் பாருங்க. சோறை இப்படியா சாப்பிடுவாங்க ஐயா? அம்மா அள்ளி கட்டி ஒரு சட்டி நிறைய சாப்பிடாண்டாம்மா.
நான் முடிக்க போறேன்.
முடிக்க போறீங்களா?
அடுத்த ரவுண்டு இருக்கு.
அடுத்த ரவுண்டா? நாங்களாம் ஒரு ரவுண்டு தான், ஒரு ரவுண்ட்ல கேப் விடாம அடிப்போம். ஓவர் கேப்ல கிடையாது, கடைசியில தான் ஓவர்.
கேப் நிறைய விழுந்துருக்கு.
நிறைய உழுகல பாருங்க. ரெண்டாவது ரவுண்டுக்கு கூட்டு வாங்கியாச்சு. அப்பா ஃபுல்லுங்க, வயிறு ஃபுல்லு, வயிறு ஃபுல்லும்பாங்கல்ல. மலேசியாவில் பனாங்கில் வந்து வயிறு ஃபுல்லா சாப்பிட்ருக்கேன். ஆறு நாளா ஏழு நாளும் இங்கே இருக்கேன். இவ்வளோ ஃபுல்லாக நான் சாப்பிடவே இல்லைங்க. இன்னைக்கு தான் ஆரியபவன்ல வந்து கட்டு கட்டுனா கட்டு ரெண்டு தடவை சாப்பாடை வாங்கி, மட்டன் மசாலா வாங்கி ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. வாங்க, நடக்க முடியுமா என்னன்னு தெரியல. அவ்வளோ சாப்பிட்ட உடனே நல்லா அப்படியே கிறங்குது, காற்று வேற அடிக்கா கிறங்குது. அண்ணே ரெஸ்ட்டுக்கு டைம் கொடுப்பீங்களா? நோ அப்படின்றப்ப இங்க பாருங்க, ரெண்டு பேர் பார்க்கிங் ஏரியாவில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. பிஎம்டபிள்யூ ஜிஎஸ்க்கு ட்ரைனிங் கொடுப்பாங்கல்ல, நின்றுக்கிட்டு இறங்கிட்டு சைடில் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஓ இப்படிலாம் என்ன க்ரூஸ் கண்ட்ரோல் பண்ணிட்டா? ஓ எதுக்கு தூக்கணும்? நாய் கம்பத்தில் ஒன்றுக்கு போன மாதிரி பேலன்ஸிங்கா? சரி சரி, நானும் தப்பாக நினச்சிட்டேங்க. நம்ம ஒன்றுக்கு வந்துச்சுன்னா இப்படி ஒன்றுக்கு இருக்கணும் போல இருக்கு ரன்னிங்களே அப்படின்னு பார்த்தேன். சூப்பர் பைக்கு கிளாஸுக்கு ஏ நீங்கள் சேர்லையா குரூப்பில்? ஓ நீங்கள் தான் ட்ரைனிங் குரு. குரு இங்கே இருக்காரு. வாருங்களா ஐயா. ஆ ரைட் ரைட்டு ரைட், அப்படியே போவாங்க. ஏன் ட்ரைனிங் யாரும் பார்க்க மாட்டீங்களா? சே நானும் ஆப்ரேட் நல்லா ஓட்டுவேங்க. ஆ போங்க போங்க. ஆ என்கிட்ட பாஸ்போர்ட்டும் உங்கள் வண்டியில் இருக்கு, நான் எங்கேயா மாட்டிக்கிட்டேன்னு வச்சுவேன். ஆனால் நின்று கூட்டு போயிருங்க. தாய்லாந்தில் வித்துருவீங்களா? எதுக்கு ஆம்பளை மசாஜ் பண்ணுறக்கா?
அடப்பாய்களா. ஓ மசாஜ் பண்றதுக்கு அங்க கூட்டு போயிருவியா? நான் எவ்வளவு நல்லா தெரியுமா? அப்படியா? சரி, இப்போ நம்ம பினாங்கு சிட்டிக்குள்ள இருக்கோம் அப்படிதானே? ஆனா எங்க ஊர் வெயில் உங்க ஊர் வெயில் இல்லைங்க, இது மலேசியா வெயில். வேற லெவல்ல அடிக்காம வேற மாதிரி அடிக்குது. அம்மா இவ்வளவு வெயில் நான் எங்க ஊர்ல சொன்ன மாதிரி பார்த்ததில்ல. உண்மையில இவ்வளவு வெயில் பார்க்கல. எங்க எங்கிட்டாவது மரம் இருக்கும், என்னத்தையாவது ஏதோ ஒண்ணு நாங்க பண்ணிடுவோம். ஆனா இவ்வளவு வெயில் பார்த்தது இல்லைங்க. நான் போயிடுறேனே. அனல், பயங்கர அனல். ஆமா, வெ எங்க ஊர்ல வெயில்ல ஓட்டுற ஒரே ஆள் நான் தான். அதே ஆள் தான் நான் சொல்றேன். நம்ம ம மலேசியா வந்தீங்கன்னா அதுவும் பினாங்கு ஏரியாலாம் வெயில் கொளுத்துது. வெ வெயில் வந்து ம மேல முடியல மண்டையில இருந்து அடியில பட்டக்ஸ்ல இருந்து எல்லாம் அடிக்குது. ஏக் தோ தோ கிலோமீட்டர் நடு ரோட்ல மலேசியாவில் நின்றுட்டு இருக்கோங்க. பினாங்குங்கிற ஊர்ல சிக்னல்ல டிராபிக்ல நின்றுட்டு இருக்கோம். ஆக்சுவலி பினாங்குல நமக்கு ஒரு நாலஞ்சு கண்டென்ட் கிடைச்சிட்டு உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு ஒண்ணு ஒண்ணா போட்டுட்டு இருக்கேன். அதுல இது எத்தனாவது கண்டென்ட் எனக்கும் தெரியாது, கூட வர நண்பர்களுக்கும் தெரியாது. முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு ஜிஎஸ், நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது ஒரு ஜிஎஸ், நான் பக்கத்துல நிக்கிறேன். நாலு பைக்கை வந்து பாத்தீங்கன்னா பினாங்க ஊரை சுத்தி சுத்தி அங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம். இப்போ இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுட்டு இருக்கிற ஊருக்கு, அதாவது இந்த ஊர்ல ஸ்பெஷல் ஃபுட்டா அதை பாக்குறதுக்கு போறோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம போயிடுவோம்னு நினைக்கிறேன். டிராபிக்ல நின்றுட்டு இருக்கேன், சிக்னல் போட்டா ஃபாலோ பண்ணணும் இங்கெல்லாம். அதனால உடனே உள்ள வச்சுட்டு உங்களுக்கு கோப்ரோவில் கண்டினியூ பண்றேன். சரியான சூடு எல்லாருக்கும் பாருங்க, எல்லாம் நின்றுட்டு தான் ஓட்டுறாங்க. பட்டக்ஸ் அவிஞ்சு போயிட்டு இருக்கு. அதுவும் சிக்னல்ல பத்து நிமிஷம் நிக்க வச்சிட்டாங்க. முடியலடா சாமி. இங்க பாருங்க, இப்போ வந்து சிக்னல் போடுறீங்களோ போடலையோ தெரியல, அழகான பொண்ணுங்க கிராஸ் பண்ணும்போது நம்ம நின்னே ஆகணும். ஏப்ரல் மேயிலே பசுமையே இல்லை காஞ்சி போச்சுடா. ஆ த்ராட்டல் த்ராட்டல் கொடுக்க பாப்போம். ஹாய், யார் யாரு தலைமை பாருங்க, வேற லெவலில் கை காட்டிட்டு போறாரு பிகருக்கு. எல்லாம் கொரியன் கேர்ள்ஸ். அண்ணே நல்லா வருவீங்க, நீங்க நல்லா வருவீங்க. ஐயோ சீ கர்மம், என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஆளுகளை பார்த்தது இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். அண்ணா எங்க? ஐயோ சைடில் சர்ச்சு வேற இருக்கு. ஆண்டவரே இந்த பாவியை மன்னிப்பீராக. இந்த பாவியை மன்னிக்காதீங்க.
அவருக்கு ரொம்ப வெயில் சரியான, எல்லாருக்குமே தாங்க முடியலங்க. என்ன பண்ண முடியும்? நாங்கள் நல்ல டவுனுக்குள்ளே இருக்கோம். இதெல்லாம் நைட்டு பார்க்க சூப்பராக இருக்கும். என்னென்ன லெஃப்ட் ஆனால் இண்டிகேட்டர் போடலையா? சி இது போடலையா? ரெட் லைட்டு பரவாயில்லையா? ஃப்ரீ லெஃப்டா? ஆ ஓகே ஓகே, வந்தாச்சு, வந்துட்டோம் வந்துட்டோம். பீச் இருக்கிற இடம் நம்ம பெசன்ட் நகர் பீச் மாதிரி. ஓ சூப்பர். ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். அதான் பாட்டுங்க. ஆ லெஃப்ட்ல இருக்க ஒரு பன்னு கடைக்கு கூட்டு வந்திருக்காங்க. ஆ இவ்வளோ இல்லாமா? ஆக்சுவலி இது வந்து பினாங்கில் ஃபேமஸான கடையா, அதை ஃபேனா ஃபேமஸான ஃபுட்டாக பார்த்துடுங்க. இது வந்து எங்கள் ஊருக்கு வந்தால் தம்மடை வாங்கிட்டு போவாங்க, அல்வா வாங்கிட்டு போவாங்கல்ல. இந்த ஊருக்கு வந்தால் இதுக்கு பேர் லிச்சி சவுத் ஆஃபியா, சவுத் ஆப்பிரிக்கான்னு வச்சுருங்க, ஈஸியாக இருக்குது. சவுத் ஆஃபியா. வா, கடைக்குள்ளே வந்த உடனே நிறைய பிஸ்கட்டு, பிஸ்கட்டில் செய்கிற.
பிஸ்கெட் ஷாப்பும் இந்த மாதிரி இருந்திருக்குமா? பிஸ்கெட் ஷாப் எப்படி?
ஆமாங்க, பிஸ்கோத்து சாப்பா இது.
இது வந்து ஜின்சிங், அதாவது சைனீஸ் ஜின்சிங். இது பாருங்க, இதெல்லாம் சைனீஸ் ஜின்சிங். இதெல்லாம் ஜின்சிங்னா வந்து அவங்களோட வேர், மர வேர் வந்து ஊற வச்சு குடிப்பாங்கல்ல, அந்த நரம்பு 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 த நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது ஜின்சிங் சொல்லுவாங்க.
சென்சிங்னா ஓ, அதை கட் பண்ணி கட் பண்ணி ஊற வச்சு குடிப்பாங்களோ?
இது
ஆ ஆ சின்சிங் அப்படிங்கிற ஒரு இது என்ன
ஆமாம், வேர் ஜின்சிங்
இதெல்லாம்?
எல்லாமே அதான் பேக்கெட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஓகே, இப்போ சைனீஸ் வந்து அவ்வளோதான். அவங்கெல்லாம் நல்ல ட்ரெடிஷனான ஒரு மாதிரி பழைய ட்ரெடிஷன் இன்னும் மறக்காதவங்க. என்னதான் லேட்டஸ்ட் டெக்னாலஜி நிறைய வந்தாலும் அவங்க பழமையை மறக்காமல் இன்னும் வந்துட்டு இருக்காங்கல்ல. பாருங்க, இந்த வாசனையே வேற லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாக ஆயுர்வேதம், சைனீஸோடைய மெடிசன் மாதிரி. பட் இது பிஸ்கட் ஷாப்பு ஷாப்பு இது என்னது? இல்லை இல்லை, இது சென்ட்டு ஷாப்பு போல இருக்கு. நான் ஒன்றும் சரக்குன்னு நினச்சேன். நான் உன் கண்ணு ஏன் அங்கே போகுதுல? இங்க பாருங்கங்க, இங்க பாருங்க ஒரு உலகத்தை. சைனீஸோடைய ஃபுட் ஏரியாக்கள், ஃபேமஸான ஒரு ஏரியா போல இருக்கு. Biscuit, dry fruits, chocolates, coffee beans, kopi kopi அப்படிங்கிற மாதிரி.
சின்ன சின்னதாக நார்மலாக பச்சை கச்சான் அதானே? அதான் எனக்கு வேணும்.
வா, எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். மலேசியானாலே தமிழ் தாங்க. தமிழ் மணக்குது. உண்மையிலே இதெல்லாம் நான் வந்து சுற்றி பார்க்கறது வந்து எனக்காக மட்டும் இல்லைங்க, அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். உலகம் இப்படியும் இருக்கிறதா அப்படிங்கிறத. இந்த இந்த மாதிரி இடம்லாம் கண்டிப்பாக எந்த வீடியோவில் எந்த சேனல்லையும் போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம காட்டும்போது கண்டிப்பாக பாருங்கள், சப் சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிஸ்கட் எல்லாமே, இந்த பிஸ்கட் தானே?
பச்சை பேர் பிஸ்கெட்
ஏன் இது இந்த தான் பிஸ்கட்டு தௌசாப்பியா, இதுக்கு பேர் தான் தௌசாப்பியா.
தௌசாப்பியா.
அவங்க நம்ம ஊர் பட்டர் பிஸ்கட் மாதிரி இருக்குது, ஆனால் இது வேறு டேஸ்ட்டில் இருக்குமா. இதை நம்ம நான் என்னை வந்து இந்தியாவுக்கே வாங்கிட்டு போக சொல்கிறேன் பிளான்னு.
ஆ அந்த எனக்கு தந்துட்டாங்க டேஸ்ட் பார்க்குறதுக்கு. இந்த பாருங்க, தாவர எண்ணெயில் செஞ்ச கலப்படம் இல்லாதது. உண்மையாக பிஸ்கட் மாதிரியே இல்லை, அவ்வளோ சூப்பராக வாயில் கரைஞ்சி போகுது. ஹார்டாக இருக்குது, ஆனால் கரைஞ்சி போகுது. கண்டிப்பாக வாங்கிட்டு போகலாங்க, ஒர்த்து. செம்ம டேஸ்ட், நாக்கில் அப்படியே நிற்குது. நவரசமும் நாட்டியம் ஆடுது. ஸோ இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா பீச் ரோட்டில் இருக்குங்க. நம்ம நீங்கள் பனாங் வந்தீங்கன்னாச்சுன்னா பீச் ரோட்டில் டீன் என் லோக்கல் ப்ராடக்ட்ஸ் எம் இதை தான் ஒரிஜினல். இங்கே இருக்கிறதுல ஒரிஜினல், மேலே மற்ற கடையிலும் கிடைக்கும்னு சொன்னாங்க. பட் இந்த பின்ன பில்டிங்க்கு முன்னாடி இருக்கிற ஒரிஜினல் பார்த்துக்கிடுங்க இது. ஸோ நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார் நிற்கும், இதையும் பார்த்துக்கிடுங்க. நிற்குமாக்கும் ஒக்ஸ்வாகன் பீட்டில் அப்படி தானே. வேறு லெவலில் இடம் இருக்குல்லங்க, சூப்பராக இருக்குது. இவ்வளோ சுற்றி அப்படியே பில்டிங்கு, அதுக்கு முன்னாடி நான் நின்றுட்டுருக்கேன். ஐஃபோன் தான் இது எல்லாத்தையும் சூப்பராக காட்டுது. ஸோ நானும் ஒன்று வாங்கிட்டேன், ஒரு பாக்கெட்டு ஒரு ஜூஸ் பாக்கெட் வாங்கியிருக்கேன். நம்ம ஊருக்கு சென்னை கொண்டு போகிறதுக்கு. இதை பாருங்க, கப்பல் மாதிரி போகுது. என்ன வண்டிங்க இது! அப்பா டொயோட்டாவில் வண்டியெல்லாம் வேற லெவலுங்க. கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் இந்த வண்டி பேர் டொயோட்டா கம்ப்யூட்டர். எத்தனை பேர் உட்காருன்னு தெரியல. டயர்லாம் சரியான பெருசாக இருக்குது. வேன் டைப்புன்னு நினைக்கிறேன். ஆமாம், என்எஸ் டூ ஹண்ட்ரட் ஓட்டிகிட்டு இருக்கேங்க நான் இந்த மலேசியாக்குள்ளே. ஆனால் என் கூட ரைடு பண்ணுறது பார்த்தீங்கன்னா மூணு டுவெல் ஃபைவ் ஜீரோ பைக்கு. இந்த மூணு டுவெல் ஃபைவ் ஜீரோ பைக்குக்கும் இந்த Pulsar N S one one two hundred வந்து அவ்வளோ சூப்பராக ஒத்துழைப்பு கொடுக்குது. சரியான வண்டி. நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நான் டாப் ஸ்பீட் அடித்தேன். அதுவும் தொடர்ந்து பிடிச்சேன், பிடிச்சி விட்டுல, தொடர்ந்து பிடிச்சேன். அந்த அளவுக்கு வண்டி ஓடுது. சூப்பரான ஒரு வண்டியில் ஓடிக்கிட்டு இருக்கோம். வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், இன்னொரு இடத்துக்கு கூட்டு போகிறேன். ஒரு அது ஒரு மியூசியம் மாதிரி தான். ஸோ வாங்க அப்படியே போகலாம். எம்புட்டு பெரிய பில்டிங், எல்ஐசியை விட பெருசாக இருக்கே. எல்லாம் அப்பார்ட்மெண்ட் என்னன்னு எங்களுக்கு இன்னைக்கும் அது பெரிய பில்டிங்னா எல்ஐசி தான். எம்ஜிஆரே பார்த்து படிச்சிருக்காரு. அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்ற பெயரும் இட்டால். எனக்கு ஸ்டார்ட் ஆகல. ஆ ஏறிட்டா ஏறிட்டு அண்ணா போயிட்டாருண்ணா. பாய்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, thank you. அவர் தமிழ் தான், அவர்கிட்ட பாய் சொல்லிட்டு வந்தாச்சு. அப்பா என்னன்னா பெரிய பில்டிங்காக இருக்கு பாருங்க, ஸ்கை ஸ்கிராபர்ஸ். இது அண்ணாந்து பார்க்குறக்கே அவ்வளோ ஆச்சரியமா இருக்குங்க எனக்கு. ஆ போங்க போங்க. கார் ஒருத்த நம்ம ஓரமாக போக முடியாதோ?
ஓகே ஓகே பாருங்க, கம்ப்ளீட்டாக ரூல்ஸ் படி தாங்க இந்த ஊரில் வண்டி ஓட்டணும். நானும் ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டினதுல பழகிட்டேன். அப்புறம் வாங்கிக்கிறேன். ஸோ கைஸ், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் மலேசியாவில் நம்மளே பெட்ரோல் போடுறோம். ஆக்சுவலி வந்து இங்கே பெட்ரோல் வந்து நம்மளே போட்டுக்கிடணும். எது பெட்ரோல் இதானே?
அது அது அது
அதுவா? ஆ, இதை வந்து உள்ளே வச்சுட்டு நல்லா உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கணும். இரநூத்தி அஞ்சு சென்னுக்கு லிட்டருக்கு என்னமோ போட்டிருக்கேன் நான். ஸோ அதை வந்து நம்மளே போட்டுக்கிடணும், வேற ஆள் யாரும் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் பங்க்ல போடுறேன். வந்துச்சா இல்லையா? கட்டாகுது.
கொஞ்சம் மேலே தூக்குங்க. மெதுவா கொஞ்சம் பாதி அமுத்துங்க, ஃபுல்லாக அமுத்தாதீங்க, பாதி அமுத்துங்க.
ஓகே ஓகே,
ஆமா.
ஓகேவா?
இல்லை, அது சொல்லுங்க முதல்ல மேலே அதில். ஆ.
ஓகே, ஏதாவது தெரியும் பண்ணீங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா இதெல்லாம் நடக்காது. ஸோ நம்மளே பெட்ரோல் போட்டாச்சு ஃபர்ஸ்ட் டைம். வண்டியிலேருந்து இறங்க இறங்கியும் செய்யலாண்ணே, இறங்கி போடலாம், இதுவும் போடலாம். சக்ஸஸ். மலேசியாவில் ஃபர்ஸ்ட் டைம் பெட்ரோல் போட்டிருக்கேன். ஓகே கைஸ், இங்கேருந்து அப்படியே நம்ம கிளம்புவோம். பினாங்கு நமக்கு பின்னாடி தெரியுதுல பெரிய ஐலாண்டு, அதுதான் பினாங் ஐலாண்டு. நல்லா ஜம்முன்னு செம்ம ஃபன்னா பண்ணியாகி இங்கேருந்து கிளம்பியாச்சு. இனி அடுத்து எங்கே போகிறோம்னா தைப்பிங் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறோமா. எவ்வளோ தூரம் எவ்வளோ கிலோமீட்டர் என்னங்கிறது தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போது வந்தாலும் அந்த பாலம் கிடையாது, இது வேற பாலம். இந்த பாலத்து வழியா நம்ம போனோம்னா சின்ன ஷார்ட்டாக நம்ம அங்கே போயிடலாம். அந்த பக்கம் ம- மலேசியா ஐலாண்டில் இல்லை நிலப்பரப்புக்கு போயிடலாம். இந்த வீடியோவை இந்த இடத்துல முடிச்சுக்கிடுறேன். Because செம்ம ஃபன்னாக இருந்திருக்கும். தைப்பிங்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் இருக்குன்றாங்க. ஸோ அடுத்து நம்ம தைப்பிங்கிற ஊருக்கு போய் அங்கே என்ன இங்க இருக்குங்கிறது எல்லாத்தையும் அல்டிமேட்டான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானு டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் தைப்பிங்ல சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.